பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன் அல்லாஹுவின் திருப்பெயரால்.
இன்ஷா அல்லாஹ் இந்த காணொளி தொகுப்பில் ஸஹீஹுல் புகாரியின் அனைத்து ஹதீஸ்களையும் தொகுத்து வெளியிட முயற்சிக்கிறோம். துஆ செய்யுங்கள்.
Sahih al-Bukhari பாகம் ஒன்று, அத்தியாயம் மூன்று, கல்வி. ஹதீஸ் தொண்ணூத்தி ஒன்று. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஒருவர் வழியில் கண்டெடுக்கப்பட்ட பொருளை பற்றி சட்டம் கேட்டதற்கு, அதனை கட்டியிருக்கும் கயிற்றை பற்றி, அந்த பொருள் இருக்கும் பாத்திரத்தை பற்றி, பொருளுக்கு போடப்பட்டிருக்கும் உரையை பற்றி அதன் முழு விவரங்களை நீர் அறிந்து வைத்துக்கொள். பிறகு ஓராண்டு காலம் அதனை பற்றி விளம்பரப்படுத்துவீராக. அதற்கு பிறகு அதனை நீர் பயன்படுத்திக்கொள். அதன் உரிமையாளர் அதனை கேட்டு வந்தால் அதனை அவரிடம் ஒப்படைத்துவிடும் என்று கூறினார்கள். அப்படியானால் வழி தவறி வந்துவிட்ட ஒட்டகத்தை பற்றிய சட்டம் என்ன என்று அவர் கேட்டார். உடனே தம் கன்னங்கள் இரண்டும் சிவந்து போகும் அளவு அல்லது அவர்களின் முகம் சிவந்து போகும் அளவுக்கு கோபப்பட்டவர்களாக, கால் குழம்புகளும் அதற்கான தண்ணீரும் அதனுடன் இருக்க அதனை நீர் ஏன் பிடிக்கப் போகிறீர்? அது நீர் நிலைகளுக்கு சென்று நீர் அருந்திக் கொள்ளும், மரங்களை மேய்ந்து கொள்ளும். எனவே அதனை அதன் உரிமையாளரே பிடித்து கொள்ளும் வரை அதன் போக்கில் விட்டு விடுவீராக என்று கூறினார்கள். அப்படியானால் வழி தவறி வந்துவிடும் ஆட்டின் சட்டம் என்ன என்று கேட்டார். அது உமக்கே உரியது அல்லது அதனை பிடிக்கும் உம்முடைய அந்த சகோதரனுக்குரியது. அவ்வாறு அதனை பிடிக்காவிட்டால் அது ஓநாய்க்கு சொந்தமாகிவிடும் என்று இறைத்தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என ஸைத் இப்னு ஹாலித் அல் ஜுஹைனி ரலியல்லாஹு அன்ஹு அறிவித்தார். ஹதீஸ் தொண்ணூத்தி ரெண்டு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிடிக்காத பல விஷயங்கள் பற்றி அவர்களிடம் கேட்கப்பட்டது. அவர்களிடம் அது பற்றி அதிகமாக கேள்விகள் தொடுக்கப்பட்ட போது கோபப்பட்டார்கள். பின்னர் மக்களிடம், நீங்கள் நாடிய எதை பற்றி வேண்டுமானாலும் என்னிடம் கேளுங்கள் என கூறினார்கள். அப்போது ஒருவர், யார் என்னுடைய தந்தை என்று கேட்டதற்கு, ஹுதாபாதான் உம்முடைய தந்தை என்றார்கள். உடனே வேறொருவர் எழுந்து, என்னுடைய தந்தை யார் இறைத்தூதர் அவர்களே என்று கேட்க, உம்முடைய தந்தை ஷைபா என்பவரிடம் அடிமையாயிருந்த சாலிம் என்பவர்தாம் என்றார்கள். இக்கேள்விகளின் மூலம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் முகத்தில் தென்பட்ட கோபத்தை கண்ட உமர் ரலியல்லாஹு அன்ஹு, இறைத்தூதர் அவர்களே, நாங்கள் மெய்யாகவே மகத்துவமும் கண்ணியமும் மிக்க இறைவனிடம் பாவமன்னிப்பு கோருகிறோம் என்றார்கள் என அபூ மூசா ரலியல்லாஹு அன்ஹு அறிவித்தார். பாடம் இருபத்தி ஒன்பது. தலைவரிடமும் நபிமொழித்துறை அறிஞரிடமும் முழந்தாளிட்டு அமர்தல். ஹதீஸ் தொண்ணூத்தி மூன்று. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம் வீட்டிலிருந்து வெளியே வந்தபோது அங்கு நின்றிருந்த அப்துல்லா இப்னு ஹுதாஃபா, யார் என் தந்தை என கேட்டார். அதற்கு உன்னுடைய தந்தை ஹுதாஃபா என்று கூறிவிட்டு என்னிடம் கேளுங்கள் என்று அதிகமாக கூற ஆரம்பித்து விட்டார்கள். உடனே உமர் ரலியல்லாஹு அன்ஹு முழந்தாளிட்டு அமர்ந்து, நாங்கள் அல்லாஹுவை எங்களை படைத்து பரிபாலிக்கும் அதிபதி என்றும் இஸ்லாத்தை சரியான மார்க்கம் என்றும் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இறைத்தூதர் என்றும் மனப்பூர்வமாக ஏற்றுக்கொண்டோம் என்று கூறினார்கள். உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமைதியாகிவிட்டார்கள் என அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அறிவித்தார். பாடம் முப்பது. தான் சொல்வது நன்கு புரிந்து கொள்ளப்பட வேண்டும் என்பதற்காக ஒரு செய்தியை மும்முறை கூறுதல். ஒரு முறை பெரும் பாவங்களை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும்போது, எச்சரிக்கையாக இருங்கள், பொய்சாட்சி சொல்வதும் அவற்றில் ஒன்றுதான் என திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டிருந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களின் இறுதி ஹஜ்ஜின் போது ஆற்றிய பேருரையின் கடைசியில், நான் எல்லாவற்றையும் உங்களுக்கு சமர்ப்பித்து விட்டேனா என்று மும்முறை கேட்டார்கள் என இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவித்தார். ஹதீஸ் தொண்ணூத்தி நாலு. இறைத்தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சலாம் கூறினால் மூன்று முறை சலாம் கூறுவார்கள். ஏதாவது ஒரு வார்த்தையை பேசினால் அதனை மூன்று முறை திரும்ப கூறுவார்கள் என அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவித்தார்.
ஹதீஸ் தொண்ணூத்தி ஐந்து. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏதாவது ஒரு வார்த்தை பேசினால் அது அவர்களிடமிருந்து நன்கு புரிந்து கொள்ளப்பட வேண்டும் என்பதற்காக மும்முறை அதை திரும்ப கூறுவார்கள். ஏதாவது ஒரு சமூகத்தாரிடம் சென்றால் மும்முறை சலாம் கூறுவார்கள் என அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவித்தார். ஹதீஸ் தொண்ணூத்தி ஆறு. ஹதீஸ் அறுபதில் அறிவிக்கப்பட்டுள்ளதை மீண்டும் இங்கு அறிவித்து அதனை சார்ந்த கருத்துக்கள் இந்த ஹதீஸில் வருகிறது. நாங்கள் சென்ற பயணம் ஒன்றில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு பின்னால் வந்து கொண்டிருந்தார்கள் என ஹதீஸ் அறுபதில் அப்துல்லா இப்னு அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கப்பட்டுள்ளதை மீண்டும் இங்கு அறிவித்து இதனை சார்ந்த மேலும் விளக்கங்களை அந்த ஹதீஸில் வருகிறது. எனவே ஹதீஸ் அறுபதை பார்த்துவிட்டு ஹதீஸ் தொண்ணூத்தாறுக்கு வரவும். பாடம் முப்பத்தி ஒன்று. அடிமை பெண்ணுக்கும் தம் குடும்பத்தாருக்கும் ஒருவர் கல்வி கற்றுக் கொடுத்தல். ஹதீஸ் தொண்ணூத்தி ஏழு. மூன்று மனிதர்களுக்கு அல்லாஹுவிடம் இரண்டு விதமான கூலிகள் உள்ளன. ஒருவர் வேதக்காரர்களில் உள்ளவர். இவர் தம் சமூகத்திற்கு அனுப்பப்பட்ட தூதரையும் முஹம்மதையும் நம்பியவர். மற்றொருவர் தம் இறைவனின் கடமைகளையும் தம் எஜமானுக்கு செய்ய வேண்டிய கடமைகளையும் நிறைவேற்றும் அடிமை. மூன்றாம் அவர் தம்மிடத்திலுள்ள ஓர் அடிமை பெண்ணுக்கு ஒழுக்க பயிற்சி அளித்து அந்த பயிற்சியை அழகுறச் செய்து அவளுக்கு மார்க்க சட்டங்களை கற்பித்து கற்றுத் தந்ததையும் அழகுறச் செய்து பின்னர் அவளை அடிமைத்தனத்திலிருந்து விடுவித்து அவளை மணந்தவர். இம்மூவருக்கும் இரண்டு வித கூலிகள் உண்டு என்று இறை தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என அபு மூசா அல் அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு அறிவித்தார். இதை எந்த பகரமும் இல்லாமல் உமக்கு நாம் வழங்கிவிட்டோம். முன்னர் இதைவிட சின்ன பிரச்சனைகளுக்காக மதீனாவுக்கு வாகனங்களில் பயணம் மேற்கொள்ளப்பட்டதுண்டு என்று தம்மிடம் சட்ட விளக்கம் கேட்டு வந்தவரிடம் ஆமிர் கூறினார். பாடம் முப்பத்தி இரண்டு. தலைவர் பெண்களுக்கு அறிவுரை வழங்குவதும் அவர்களுக்கு போதனை செய்வதும்.
ஹதீஸ் தொண்ணூத்தி எட்டு. பெண்களுக்கு தம் உரையை கேட்க வைக்க முடியவில்லை என்று இறை தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கருதி பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடன் பெண்கள் பகுதிக்கு சென்றார்கள். அங்கு அவர்களுக்கு அறிவுரை கூறிவிட்டு அவர்களிடம் தர்மம் செய்யும்படி ஏவினார்கள். உடனே பெண்கள் தம் காதணிகளையும் மோதிரத்தையும் கழற்றி போட ஆரம்பித்தார்கள். பிலால் ரலியல்லாஹு அன்ஹு தம் ஆடையின் ஒரு புறத்தை விரித்து அதில் அவற்றை பெற்றுக்கொண்டே சென்றார்கள் என இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவித்தார். பாடம் முப்பத்தி மூன்று. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பற்றிய செய்திகளின் மீது பேரவா கொள்ளுதல். ஹதீஸ் தொண்ணூத்தி ஒன்பது. இறைத்தூதர் அவர்களே, மறுமை நாளில் தங்களின் பரிந்துரைக்கு தகுதி படைத்த மனிதர் யார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் நான் கேட்டபோது, அபூ ஹுரைராவே, என்னை பற்றிய செய்திகளின் மீது உமக்கிருக்கும் பேராவல் எனக்கு தெரியும். எனவே இச்செய்தியை பற்றியும் உமக்கு முன்னர் யாரும் என்னிடம் கேட்க மாட்டார்கள் என நான் நம்பியிருந்தேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிவிட்டு, மறுமை நாளில் மக்கள் அனைவரிலும் என் பரிந்துரைக்கு தகுதி பெற்றவர் யாரெனில் உள்ளத்திலிருந்து தூய்மையான எண்ணத்துடன் வணங்கி வழிபடுவதற்குரியவன் அல்லாஹுவை அன்றி வேறு யாருமில்லை என்று சொன்னவர்தாம் என்று கூறினார்கள் என அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவித்தார். கல்வி அகற்றப்படுதல். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொன்மொழிகளை ஆராய்ந்து அதனை எழுதிக் கொள்வீராக. ஏனெனில் மார்க்க கல்வி அழிந்துவிடும் என்றும் மார்க்க அறிஞர்கள் இவ்வுலகை விட்டு செல்வார்கள் என்றும் நான் அஞ்சுகிறேன். அவர் அவ்வாறு எழுதிய போது நபி மொழிகளைத் தவிர வேறு எதையும் ஏற்கக்கூடாது. அறிஞர்கள் அறிவை பரப்பட்டும், அறியாதவர்களுக்கு அது கற்றுக் கொடுக்கப்படும் வரை அவர்கள் ஓரிடத்தில் நிலையாக அமர்ந்து கொள்ளட்டும். ஏனெனில் கல்வி மறைக்கப்படாத வரை அது பாதுகாக்கப்படும், அழிந்து விடாது என்று உமர் இப்னு அப்துல் அஜீஸ் மதீனாவின் ஆளுநராயிருந்த அபூ பக்ரு இப்னு ஹஸ்முக்கு எழுதினார். ஹதீஸ் நூறு.
நிச்சயமாக அல்லாஹு கல்வியை தன்னுடைய அடியார்களிடமிருந்து ஒரே அடியாக பறித்துவிட மாட்டான். ஆயினும் அறிஞர்களை கைப்பற்றுவதன் மூலமே அவன் கல்வியை கைப்பற்றுவான். கடைசியாக ஓர் அறிஞர் கூட மீதமில்லாமல் ஆக்கிவிட்டதும் மக்கள் அறிவீனர்களை தம் தலைவர்களாக்கிக் கொள்வார்கள். அவர்களிடம் கேள்விகள் கேட்கப்பட்டு அறிவின்றியே மார்க்க தீர்ப்பும் வழங்குவார்கள். இதன் மூலம் தாமும் வழிகெட்டு பிறரையும் வழிகெடுப்பார்கள் என்று இறை தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என அப்துல்லா இப்னு அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவித்தார். வீடியோ பிடித்திருந்தால் லைக் பட்டனை அழுத்தி எங்களை ஊக்கப்படுத்துங்கள். இது போன்ற காணொளிகளுக்கு எங்களுடன் இணைய சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி ஆல் என்ற பெல் ஐகானையும் அழுத்துங்கள். ஷேர் பட்டனை அழுத்தி நண்பர்களுக்கு இந்த காணொளியை பகிர்ந்திடுங்கள். உங்களது கருத்துக்களை கமெண்டில் தெரிவியுங்கள். மேலும் அடுத்த காணொளியில் இணைவோம். காணொளியை ஸ்கிப் செய்யாமல் பார்த்ததற்கு மிக்க நன்றி.